என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாம் எல்லாருமே இன்றைக்கி மாலை சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். நம்ம ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் தினந்தோறும் மாலையில் ஆரத்தி முடிஞ்சவுடனே சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கும். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிரார்த்தனை அனுப்பி வைங்க சார். கண்டிப்பாக நாங்கள் எல்லோரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். நாம் எல்லாரும் சேர்ந்து மற்றவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேறும். நான் பல முறை சில காரணங்களால் தான் நம்மளுடைய பிரார்த்தனைகள் தள்ளி போகுது, நிறைவேறாமல் போகாது, தள்ளி போகும். அப்படி தள்ளி போன ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் பார்க்க போகிறேன். இந்த காரணங்களால் தான் கடவுள் நம்மளுடைய பிரார்த்தனையை தள்ளி வைக்கிறார். அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒரு பெரிய விஷயம் சாய்ராம் என்னென்னா, ஒரு சாய் சகோதரர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசினார். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. நம்மளுடைய வீடியோலாம் பார்த்து பாபா மேலே ஈர்ப்பு வந்துடுச்சு அவருக்கு. பாபா மேலே ஈர்ப்பு வந்து, சாயண்ணா நான் பாபா எப்படி கும்பிடணுன்னாரு. நான் சில வழிமுறைகளை கும்பிட சொன்னேன். இப்படியெல்லாம் கும்பிடுங்க, கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிறைவேறும், கவலைப்பட வேண்டாம், பாபா நம்ம கூட இருப்பார் சொல்லி சில வழிமுறைகளை நான் அவருக்கு சொல்லி கொடுத்தேன். அவரும் அதை கும்பிட ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் அவர் தொடர்ந்து கும்பிட்டார். நம்ம எப்பயுமே சொல்லுவோம், ஒரு 3 மாதம் ப்ரேயர் பண்ணுங்க நல்லது நடக்கும்னு. இவரும் சில வழிமுறைகளோடு கும்பிட்டு இருக்கிறார். 3 மாதம் கும்பிட்டார் தொடர்ந்து. அவரோட பிரார்த்தனை நடக்கலை போல இருக்குது. நடக்கலைன்னா அது என்ன பிரார்த்தனை என்கிட்ட சொல்லவே இல்லை. அதையும் நான் சொல்லிடுறேன். என்ன பிரார்த்தனைன்னு என்கிட்ட சொல்லலை. பாபாவை நான் கும்பிடணும், எனக்கு சில பிரார்த்தனைகள் இருக்குது, அதை நடக்கணும்னு. அவ்வளோ ஆர்வமாக டெய்லி பூஜை பண்ணுவாராம், எல்லாம் பண்ணுவார். டெய்லி அந்த 3 மாதம் எனக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணுவார். காலையில் எழுந்தோன்னு சாயந்தரம் கும்பிட்டுட்டேன், சாயங்காலம் இப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டு டெய்லி பேசுவார். 3 மாதத்துக்கு மேலே என் ஃபோன் வரல. அதுக்கப்புறம் எனக்கு வரல. அவர் அதுக்கப்புறம் வரல. நானாக ஃபோன் வந்தால் தான் நம்ம பேசுவோம், வரல, விட்டுட்டார். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கும், அதாவது அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு 2 மாதம் கழித்து கரெக்டாக 6வது மாதம் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அவர் சாதாரணமாக பேசினார். சாயண்ணா நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன். என்ன சாயண்ணா, நான் பாபாவை கும்பிட்டேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலை, இப்போ நான் ஒரு தெய்வத்தை கும்பிட ஆரம்பிச்சுக்கிறேன்னாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்படிங்களா சார், ரொம்ப சந்தோஷம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ வராகி அம்மனை வச்சு வழிபாடு பண்ணுறேன். ஏன்னா யூடியூப்பில் நிறைய வராகி அம்மனை பற்றி நிறைய வீடியோக்கள் வருது. அதை நான் வீட்டில் வச்சு நான் என்னுடைய அந்த பிரார்த்தனை கடைசி வரைக்கும் அவர் என்ன பிரார்த்தனைன்னு எனக்கு சொல்லவே இல்லை, அது வேறு விஷயம். நான் இப்போ வராகி அம்மனை வச்சு வழிபடுறேன், இப்போ மனசு கொஞ்சம் நல்லா நிம்மதியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னாரு. 6 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு திரும்பவும் நான் சொன்னேன், கண்டிப்பாக கும்பிடுங்க சார், நம்ம உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிக்குதோ அதை கும்பிடுங்க. அதான், ஏன்னா பாபாவை தான் கும்பிடணும், நான் யார்கிட்ட சொல்லவும் மாட்டேன். அப்படி சொல்கிறது பெரிய தவறு. நீங்கள் பாபாவை கும்பிட்டீங்க, உங்கள் பிரார்த்தனை நடக்கலைன்னு தெரிஞ்சீங்கன்னா இப்போ வராகி அம்மனை கும்பிட்றீங்க, ரொம்ப சந்தோஷம், கண்டிப்பாக கும்பிடுங்க, தொடர்ச்சியாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொன்னேன். அவரும் அதுக்கப்புறமா மாதம் ஒரு வாட்டி எப்போயாவது ஒரு வாட்டி பேசுவார். இப்போ எப்படி இருக்கு சாயனா, நீங்கள் பாபா வச்சுருக்கிறீங்களா, பாபாவை கும்பிட்றீங்களா? என்கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்பேன். நான் எப்பயுமே பாபாவை கும்பிட்டுன்னு தான் இருக்கிறேன். பாபா வழிபாடு தாங்க சார், இங்கே நம்ம பாபா கோயிலில் இருக்கிறதுனால பாபா வழிபாடு தானே. வராகி அம்மனை கும்பிட்றேன், இப்போ நல்லா தான் இருக்கிறேன்.
ஆனாலும் இந்த பிரார்த்தனை கொஞ்சம் தள்ளி தள்ளி போகுது, நடக்க மாட்டேது. வராகி அம்மனை தொடர்ந்து நான் வழிபடுறேன், மனசு சந்தோஷமாக இருக்குன்னு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வராகி அம்மனை பிடிச்சிங்கன்ட்டு. அவர் ஒரு 3 மாதம் போயிடுச்சு. அதேமாதிரி எப்பயாவது ஒரு வாட்டி தான் பேசுவார் வராகி அம்மனை கும்பிடும்போது, அடிக்கடி பேச மாட்டார். ஆனால் பாபாவை கும்பிடும்போது அடிக்கடி பேசுவார். ஒரு போன வாரம் எனக்கு திரும்பி ஃபோன் பண்ணார். ரொம்ப சோகமாக ஃபோன் பண்ணார். சாயனா, வராகி அம்மனை கும்பிட்டா எனக்கு பலனே இல்லை சாயனா, என்னுடைய அந்த பிரார்த்தனை நடக்கவே மாட்டேது சாயனா, இனியா சாமியே கும்பிட வேணான்னு முடிவு பண்ணிட்டேன், என்னத்தை கும்பிட்டாலும் நமக்கு எந்த பலனுமே இல்லை, சாமிங்கெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேதுங்க, இப்படி புலம்புனார் போன வாரம். நான் ஆச்சரியமாக கேட்டேன், என்னங்க நீங்கள் எல்லாரும் பாபா கும்பிட்டா நடக்குதுன்றாங்க, வராகி அம்மனை கும்பிட்டா நடக்குதுன்றாங்க, நீங்கள் தான் வித்தியாசமாக சொல்கிறீங்க, ஒன்றுமே நடக்கலை, ஒன்றுமே நடக்கலை. போன வாரம் நடந்தது, அதை பேசி முடிச்சுட்டா ஓ மனம் வெறுத்து போயிட்டார். நான் வராகி அம்மனெலாம் எடுத்துன்னு போயிட்டு நான் கும்பிட்றதில்ல, கோயிலில் கொடுத்துட்டேன், சிலையை வாங்கினேன், இதெல்லாம் பணம் கொடுத்துட்டேன், என்னால் இதுக்கப்புறம் கும்பிட முடியாதுன்னு ஒரு மன வருத்தமாக இருந்தார். போன வாரம் நடந்த நிகழ்ச்சி. இந்த வாரம், அதாவது இந்த நேற்று சனிக்கிழமை திருப்பி அவர் ஃபோன் பண்ணுறாரு. சாயனா, யூடியூப்பில் பார்த்தேன், திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டா எல்லாம் நடக்குதுன்றாங்க, வேல் பூஜை பண்ணால் நல்லா நடக்குதுன்றாங்க, வேல் வழிபாடு வச்சு பண்ணால் நல்லா நடக்குதுன்றாங்க, இதெல்லாம் உண்மையானு என்ன கேட்குறாரு. சனிக்கிழமை அந்த நேற்று அவரை கும்பிட்டா நம்மளோட பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறுமான்னு இப்படின்னு கேட்டார் அவர். நான் சொன்னேன், கும்பிடுங்க சார், கண்டிப்பாக பிரார்த்தனை நடக்கும். ஏன்னா நம்ம என்ன சொல்கிறது, நம்ம நடக்காத நான் சொல்ல முடியும், நடக்க கும்பிடுங்க, வேல் வழிபாடு கும்பிடுங்க, முருகனை கும்பிடுங்க, நம்மளுடைய தமிழ் கடவுள் நல்லா கும்பிடுங்க, முருகனை கும்பிடாமல் இருக்கலாமா, கும்பிடுங்க நான் சொல்லிட்டேன் உண்மையிலேயே. அதை பண்ணுங்க என்னன்னா அவர் அடுத்த கட்ட வேலை அதான் பண்ணுவார் நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரே விஷயம் மட்டும் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் 1000 கடவுளை மாற்றலாம், எந்த கடவுள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த பிரார்த்தனை நடக்காதுன்ட்டு நான். உங்கள் தேவைக்காக கடவுளை மாற்றிக்கினே இருந்தீங்கன்னா உங்கள் பிரார்த்தனை நடக்கவே நடக்காது, கண்டிப்பாக நடக்காதுன்னு. எந்த கடவுள் மேலே, எந்த கடவுளை கும்பிட்டாலும் அந்த கடவுள் மேலே உண்மையான பக்தி நம்பிக்கையோடு கும்பிட்டாதான் எல்லா கடவுளுமே உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவாங்க. அதை விட்டுட்டு டிவியில் யாருக்கும் நடந்த அற்புதம், இவங்களுக்கு நடந்த அற்புதம், அதெல்லாம் நமக்கு நடக்கும்னு சொல்லி நீங்கள் ஒரு போலியாக நம்ம பிரார்த்தனைக்காக, நம்ம பிரார்த்தனை நடக்கணும் என்பதற்காக எந்த கடவுளை கும்பிட்டாலும் உங்கள் பிரார்த்தனை நடைபெறாது. அதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்கன்னு சொல்லிட்டேன் நான். இப்படி தான் நிறைய பேர் இருக்கிறாங்க சாய்ராம், நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னென்னா நம்ம பிரார்த்தனை நடக்கணும்னா ஏதாவது ஒரு கடவுளை கும்பிடணும், ஏதாவது ஒரு கடவுள், ஏதாவது ஒரு கடவுள். கொஞ்ச நேரம் இங்கே கும்பிடுவாங்க, நம்ம பிரார்த்தனை டக்குன்னு இன்னொரு கடவுள், இப்படி இன்னொரு கடவுள், இன்னொரு கடவுள்.
இப்படி நம்ம மாறி மாறி எல்லா கடவுளையும் கும்பிட்டு கடவுளை குறை சொல்லுவாங்களே கண்டி இவங்கக்கிட்ட இருக்கிற அந்த குறைய சொல்லவே மாட்டாங்க. மனுஷங்கிட்ட இருக்கிற குறைய சொல்லவே மாட்டாங்க. கடவுள் எல்லா தெய்வமும் தன்னுடைய பக்தனுக்கு உதவி செய்யணும்னு தான் நினைப்பாங்க, அவனோட பிரார்த்தனை நிறைவேறணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் மனிதன் கடவுளை நம்ப மாட்டான், உண்மையிலே கடவுளை நம்ப மாட்டான். அப்புறம் எப்படி அந்த கடவுள் வந்து அவங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க? உண்மையிலே அவர் இந்த முருகர் கும்பிடல, எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் அவரோட பிரார்த்தனை நடக்காது. ஏன்னா அவர் எந்த கடவுள் மீதுமே முழு ஈடுபாடு செலுத்தலை. உண்மையிலே முழு ஈடுபாடு செலுத்தாதவர் அவர். அதுதான் அவர்கிட்ட ஓப்பனாக சொன்னேன், நீங்கள் முருகரை கும்பிட்டாலும் உங்களுக்கு பிரார்த்தனை நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் உங்கள் பிரார்த்தனைக்காக மட்டும் ஒரு ஈடுபாடு இல்லாமல், கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாமல் எல்லா தெய்வத்தையும் மாற்றி மாற்றி நான் மாற்றி கும்பிட்றது உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்கன்னு சொல்லிட்டேன் நான். உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறீங்க. எந்த கடவுளும் எல்லா கடவுளும் தன்னுடைய பக்தனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பக்தன் உண்மையாகவும் நம்பிக்கையோடும் உண்மையான பக்தியோடு கும்பிடணும். உண்மையான பக்தியும் நம்பிக்கையோடு யார் கும்பிட்றாங்களோ எல்லா கடவுளும் உங்களை காப்பாற்றுவாங்க. எந்த கடவுள் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் ஏதோ நான் கடமைக்கு நான் கும்பிட்றேன்னா கண்டிப்பாக அவங்க பிரார்த்தனை அவ்வளோ சீக்கிரம் நடக்காது, அது வீணாக தான் போகும். இது அந்த சாய் பக்தர்களுக்கு மட்டும் இல்லை சாய்ராம், அந்த சாய் சகோதரருக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி நம்மளை இருக்கிற எல்லாருக்காகவும் தான் இந்த ஒரு பதிவு. உண்மைதான். ஏன்னா நம்ம மனசு அலைபாஞ்சிக்கினே இருக்கும். நமக்கு பிரார்த்தனை நடக்கணும், ஏதாவது ஒரு தெய்வத்தை கும்பிட்டா போதும். நமக்கு பிரார்த்தனை நடக்கணும், ஏதாவது ஒரு தெய்வத்தை கும்பிடலாம், அந்த தெய்வத்தை கும்பிடுவோம். பிரார்த்தனை வேற, நம்ம வாழ்க்கையை மாற்றுகின்ற சக்தி வேற. அது நல்லா உணர்ந்து கொள்ளுங்கள். பிரார்த்தனை அந்த நிமித்தத்துக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நம்ம வாழ்க்கை முழுவதும் நாம் சந்தோஷமாக இருக்கணும்னா கண்டிப்பாக நாம் ஏதாவது ஒரு தெய்வத்தை அவரோட காலை இருக்க பிடிச்சிக்கொள்ளுங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை சந்தோஷம், வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் கிடைக்கணும், மன தைரியம் இருக்கணும், எனக்கு ஒரு பக்க பலமாக இருக்கணும்னா ஏதாவது ஒரு தெய்வத்தை பிடிச்சிங்க. நான் பிடிச்சது பாபா தான். நான் பாபாவே பிடிங்கன்னு யாருக்கும் சொல்லவும் மாட்டேன். அது சொல்கிறதும் தவறு. நான் ஏன் பாபா பிடிச்சேன், என் வாழ்க்கையில் ஏன் என்ன நடந்ததுன்னா, பாபாவை கும்பிட்றது ரொம்ப ஈஸி. அவருக்கு சட்டத்திட்டங்களுக்கு அப்பாற்பட்டவர், எப்படி வேணாலும் கும்பிடலாம், எந்த நேரத்துலையும் கும்பிடலாம். அதனால் குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கிறவர். அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவர் பாதத்தை நான் இருக்க பிடிச்சி கொண்டுட்டேன். நான் பிடிச்சன்றதுக்காக நீங்கள் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. பிடிச்சி பாருங்கள், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு தெய்வத்தை பிடிச்சிருங்க, நம்பிக்கையோடு பிடிச்சிருங்க, பக்தியோடு பிடிங்க, உங்கள் பிரார்த்தனைகளும் நிறைவேறும், உங்கள் வாழ்க்கையும் மாறும். அது மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. மற்றவங்கள அது மாதிரி மற்றது எல்லாத்தையும் பார்த்து ஏமாந்து எல்லா தெய்வத்தையும் கும்பிட்றேன்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒன்றுமே நடக்காமல் கடவுளை திட்டுவீங்க. அது மட்டும்தான் நடக்கும் என்பதை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இதனால தான் உங்கள் பிரார்த்தனைகள்லாம் தள்ளி போகுது, இல்லை நிறைவேறாமல் போகிறது என்பதை கூட நீங்கள் தெளிவாக உணர்ந்து கொண்டால் போதும். இந்த தகவல் இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்காகவும் தான். கண்டிப்பாக நீங்கள் எப்பேற்பட்டவங்க என்பதை தெளிவுபடுத்துங்க. அப்பா உங்களை எல்லாரும் ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி நானும் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம்.